ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. ஸ்ரீவில்லிபுதூரில் பெரியாழ்வார் வடபெருங்கோயிலுடையானுக்கு சார்த்துவதற்காக தொடுத்து வைத்த மாலையை தன் மகள் கோதை அணிந்ததைக் கண்டு வருந்தி உளம் படபடக்க அச்சத்தோடு இறைவனிடம் பொறுத்தருளச் சொல்லி கேட்டுக்கொண்டு வேறு மாலை தொடுத்துச் சார்த்த அவர் கனவில் தோன்றிய எம்பெருமான் கோதை சூடிக் கொடுத்த மாலையே தமக்கு உகந்தது என்று சொல்ல கோதையை எம்பெருமானின் தேவியருள் ஒருவராகக் கொண்ட பெரியாழ்வார் அவளுக்கு ஆண்டாள் என திருநாமமிட்டார். ஸ்ரீவில்லிபுதூரை ஆயர்பாடியாகவும் வடபெருங்கோயிலை நந்தகோபர் மாளிகையாகவும் அங்கு எழுந்தருளியிருக்கும் இறைவனை கிருஷ்ணனாகவும் பாவித்து இடைப்பெண்கள் நோற்ற பாவை நோன்பை தானும் நோற்று தன்னை ஒரு இடைச்சியாக பாவித்து கொண்டு கோதை அருளிய திருப்பாவையிலிருந்து இதோ இருபத்தி மூன்றாம் பாசுரம். இன்று மார்கழி இருபத்தி மூன்றாம் நாள். மாரிமலை முழைஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமர்ந்து முழங்கிப் புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்றிங்கனே போந்தருளிக் கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோரெம்பாவா. இதன் பொருள், மழைக்காலத்தில் மலை குகையில் பொருந்தி கிடந்து உறங்குகின்ற பெருமை மிக்க சிங்கம் உறக்கம் தெளிந்து தீப்பொறி பறக்க விழித்து தனது பிடரி மயிர் சிலிர்த்து நாற்புறமும் புடைபெயர்ந்து உடம்பை உதறி பெருமை தோன்ற நிமிர்ந்து முழங்கிக் கொண்டே குகையை விட்டு புறப்பட்டு வருவதைப் போல, காயாம்பூவின் நிறத்தை உடையவனே, நீ உன் திருக்கோயிலிலிருந்து இங்கே அருள் கொண்டு வந்து வேலைப்பாடுகள் பொருந்திய சிறந்த சிங்காசனத்தில் வீற்றிருந்து நாங்கள் வந்த காரியம் நிறைவேற ஆராய்ந்து அருள் புரிவாயாக. நல்ல கணவன் வாய்க்க வேண்டுமென பாவை நோன்பிருப்பதற்காக தோழியர் அனைவரையும் எழுப்பிக் கொண்டு நந்தகோபன் வாசலில் வந்து நந்தகோபனையும் யசோதை பிராட்டியையும் எழுப்பிய பின் நப்பின்னையையும் கண்ணபிரானையும் எழுப்பிய ஆயர்குலச் சிறுமியர் துயிலெழுந்து வெளியே வரும் கண்ணபிரானை பார்க்க ஆவலுடன் காத்திருக்கின்றனர். கண்ணன் வரும் காட்சியினை தங்களுக்குள் விவரித்துக் கொள்ளும் பாசுரம் இது. மகாவிஷ்ணுவின் அம்சமான எம்பெருமான் எழுந்தருளும் காட்சி வீரம் கொழிக்கும் ஆண் சிங்கம் ஒன்று எழுந்து வரும் காட்சியை ஒத்திருப்பதாக ஆண்டாள் பிராட்டியார் இங்கே வர்ணித்திருக்கிறார்.
அடியார் துன்பம் தீர்க்கும் வலிமை மிகு வாசுதேவனை நாமும் வணங்கி அவரருள் பெறுவோமாக. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.